ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் Kanchi வாசாய வித்மஹே சாந்தரூபாய திமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். mahaperiyava மகிமை தொடர்பான அனுபவங்களை இன்றைக்கி நம்ம ஒரு புது அனுபவத்தை பார்க்க போகிறோம். Periyava யாத்திரையில் கர்நாடகா பக்கம்லாம் நிறைய பேர் இருக்கார். கர்நாடகாவில் பெல்காம் அப்படின்னு ஒரு இடம். பெல்காம் பக்கத்தில் ஒரு கிராமம், ஒரு சிற்றூர். அந்த ஊரில் Periyava கேம்ப் இருக்கார். அப்போ ஒரு அன்பர், அதாவது mahaperiyava இருக்கிற இடத்துக்கு வருஷத்தில் ஒரு தடவை ரெண்டு தடவை வருவார், ஃபேமிலியோடு வருவார். வந்து என்ன பண்ணுவார்? குரு சரித்திரம் பாராயணம் பண்ணுவார். ஏழு நாள் பாராயணம் பண்ணுவார். குரு சரித்திரம் அப்படிங்கிறது பொதுவாக எதை குறிக்கும் அப்படின்னா தத்தாத்திரேயரை குறிக்கும். குருன்னா நிறைய குரு உண்டு. ஆனால் குருன்னா பொதுவாக குறிக்கக்கூடியது தட்சிணாமூர்த்தி பகவான் சொல்லுவோம். சிவன் கோவிலில் கோஷ்டத்தை வலம் வருகிற போது தென்முக கடவுளாக இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தியை குருன்னு நம்ம சொல்லுவோம். ஏன்னா அவருக்கு கீழே நம்ம சனகாதி முனிவர்களை நம்ம தரிசனம் பண்ணுவோம். குருவுக்கெல்லாம் குருவாக இருக்கக்கூடியவர் தத்தாத்திரேயர். அதனால தான் குரு சரித்திரத்தில் சரித்திரத்தில் தத்தாத்திரேயர் பிரதானப்படுத்தி அதை வாசிப்பார்லாம். ஒரு ஏழு நாள் பாராயணம் பண்ணுவார், அந்த அன்பர் பண்ணுவார். mahaperiyava பெல்காம் பக்கத்தில் ஒரு சிற்றூர் சொன்ன பத்தில் அங்கே வந்திருக்கார், அவர் ஃபேமிலியோடு வந்திருக்கார். வந்து குரு சரித்திரம் பாராயணம் பண்ணுறார். குரு இருக்கக்கூடிய இடத்துல எந்த குருவின் சரித்திரத்தையும் பாராயணம் பண்ணலாம், குறிப்பாக தத்தாத்திரேயர். ஏன்னா குருவுக்கெல்லாம் குரு. அந்த இடத்துல பாராயணம் பண்ணுறதுக்காக வந்திருக்கார், பாராயணம் பண்ணிட்டு இருக்கார்.
அப்போ ஒரு அன்பர், mahaperiyava பக்தர் ஒருத்தர் வர்றார். அந்த பக்தர் என்ன பண்ணுறார், மகாபெரியவாட்ட வந்துட்டு Periyava ளுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, Periyava நான் குரு சரித்திரம் பாராயணம் பண்ண வந்திருக்கேன் அப்படிங்கிற. என்ன கவனிங்க, Periyava ளை பற்றி Periyava வாழ்ந்த காலத்தில் இவர் நடமாடும் சர்வேஸ்வரன், இவர் ஜெகத்குரு அப்படின்னு புரிஞ்சுண்டவ வெகு சிலர், வெகு சிலர். எல்லாரும் Periyava ளை புரிஞ்சுக்கல. Periyava ஒரு சன்னியாசி, ஒரு சன்னியாசி. அவர் போய் நமஸ்காரம் பண்ணுவா, போவா, பிரசாதம் வாங்கிப்பா, போயிடுவா, முடிஞ்சு போச்சு. ஆனால் பிரதோஷம் மாமா போல, அதாவது பிரதோஷம் வெங்கட்ராமையர் போல ஒரு சிலர் மட்டுமே Periyava ளை பற்றி புரிஞ்சுட்டார். Periyava ள்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி. Periyava சொல்லுவார், தன்னை தரிசனம் பண்ண வர்ற பக்தர்கள்ட்ட Periyava சொல்லுவார், பூண்டி மகான் அப்படின்னு ஒருத்தர் உண்டு. பூண்டி மகான் இருந்தார் திருவண்ணாமலை பக்கத்தில். பூண்டின்னு ஒரு ஊர் இருக்குது, இந்த பர்வதமலை அதெல்லாம் பக்கத்தில். அங்கே இந்த பூண்டி மகானை பற்றி mahaperiyava சொல்லுவாராம், அவரை தரிசனம் பண்ணு, அவரெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர் அப்படிம்பார். டிரான்ஸ்ஃபார்மர்னால் பவர் எப்படி இருக்கும் பாருங்க. ஒரு ஆற்றுல இருக்க ஒரு சாதாரணமாக ஒரு த்ரீ ஃபேஸ்லேயே எவ்வளோ வோல்டேஜ் பாஸ் ஆகுது, அந்த கரண்ட்டுடைய அந்த மின்சாரத்தினுடைய சக்தி என்ன நமக்கு தெரியும். ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் அப்படின்னா எப்படி இருக்கும்? அவரெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர், மகான்கள்லாம் டிரான்ஸ்ஃபார்மர். நல்ல எண்ணத்தோடு நம்ம கிட்டக்க போனோம் அப்படின்னா நம்ம கேட்குறது எல்லாமே நமக்கு பிரகாசமாக நடக்கும். ஒரு தவறான எண்ணத்தோடு நம்ம போனோம் அப்படின்னா பொசுங்கிடுவோம். இப்போ மகாபெரிவாட்ட இன்னொரு பக்தர் வந்திருக்காருன்னு சொன்னேன். அவர் Periyava ட்ட சொல்கிறார், Periyava நான் குரு சரித்திரம் பாராயணம் பண்ண வந்திருக்கேன் அப்படிங்கிற. அப்படியா, இது வரைக்கும் எவ்வளோ தடவை பாராயணம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற. Periyava எழுபத்தி ரெண்டு தடவை பண்ணியிருக்கேன், இன்றைக்கி பண்ண போகிறது எழுபத்தி மூணாவது தடவை அப்படிங்கிற. இன்றைக்கி பண்ண போகிறது எழுபத்தி மூணாவது தடவைங்கிற. அப்படியா அப்படின்ட்டு mahaperiyava என்ன பண்ணுறார், தனக்கு கைங்கரியம் செய்கிற ஒரு சீடர், ஒரு தொண்டர் இருக்கார் பக்கத்தில், அவரை பார்க்குறார். இந்த தொண்டரை பார்க்குறார். இவன் குரு சரித்திரம் பாராயணம் பண்ணுறான், குரு சரித்திரம் பாராயணம் உனக்கு தெரியுமோ? தெரியாது Periyava.
இவன் எந்த குருவை பற்றி பாராயணம் பண்ணுறான் தெரியுமோ? Periyava கேட்குறார். எந்த குருவை பற்றி இவன் பாராயணம் பண்ணுறான்னு உனக்கு தெரியுமோ அப்படின்னு Periyava அந்த தொண்டர்கிட்ட கேட்குறார். அன்னைக்கு அந்த தத்தாத்திரேய சரித்திரத்தை பாராயணம் பண்ணுறவர் வந்திருக்கார். அவர் அங்கே இருக்கார், அவர் பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். பெல்காம் பக்கத்தில் ஒரு சிற்றூர்னு சொன்னேன் இல்லையா, இந்த பாராயணம் பண்ணுற தத்தாத்திரேய சரித்திரம் பாராயணம் பண்ணுற பேர் சிதம்பர குல்கர்ணின்னு பேர். சிதம்பர குல்கர்ணின்னு பேர். அவர் பாராயணம் பண்ணிட்டு இருக்கார். அவர் தத்தாத்திரேயர் சரித்திரத்தை பாராயணம் பண்ணுவார்னு தெரியும், தொண்டருக்கும் தெரியும், பெரியவாளுக்கும் தெரியும். Periyava கேட்குற, இவன் எந்த குருவை பாராயணம் பண்ணுறான் தெரியுமோ அப்படின்னு கேட்டோன்னே அவர் தெரியாது அப்படிங்கிறார். mahaperiyava சொல்கிறாராம், தொண்டரை பார்த்துட்டு, இவன் எந்த குருவை பாராயணம் பண்ணுறான் தெரியுமா? என்னை பற்றி பாராயணம் பண்ணுறான், என்னோட சரிதத்தை பாராயணம் பண்ணுறான். சாமமூர்த்தி சாஸ்திரிகள் எழுதியிருக்காரே, Periyava சரித்திரம் எழுதியிருக்கா இல்லையா, அந்த Periyava சரித்திரத்தை தான் இவன் பாராயணம் பண்ணுறான் அப்படிங்கிறாராம் Periyava. இதெல்லாம் சாதாரணமாக Periyava யார்ட்டையும் பேச மாட்டார், சொல்ல மாட்டார். அன்னைக்கு சொல்கிறார். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.